அந்த வண்டி மிதக்க ஆரம்பித்து விட்டது. மாடுகள் நீச்சல் அடிக்க ஆரம்பித்தது. தண்ணீர் போக்கிலே வண்டி இழுத்து கொண்டு போக ஆரம்பித்தது. அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரத்துல கவிழ்ந்து விடும், உயிருக்கே ஆபத்து. வண்டியில் இந்த மிஷினரிகள், அந்த சகோதர சகோதரிகள் இயேசுவே எங்களை தப்புவிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டார்கள். திடீரென்று ரெண்டு வாலிபர்கள் அவங்க ஆத்துக்குள்ள குதித்து நீச்சல் அடித்து வந்தார்கள். வண்டியின் ரெண்டு பக்கமும் இருந்து அந்த வண்டியை தள்ளி கொண்டு போய் கரையில சேர்த்துட்டாங்க. பத்திரமா கரை சேர்ந்துட்டாங்க. அவங்க கரை சேர்ந்த பிறகு இறங்கி அந்த வாலிபர்களுக்கு நன்றி சொல்லலாம்னு திரும்பி பார்த்தால் அந்த வாலிபர்களை காணவில்லை. அது யாருன்னே தெரியல, எப்படி வந்தாங்க, காப்பாத்திட்டு அவங்க மறைந்து போய்விட்டார்கள். அப்பதான் அவங்க நினைச்சாங்க, ஆண்டவர் தம் தூதர்களை அனுப்பி இந்த ஆபத்திலிருந்து தப்புவித்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டார்கள். இன்றைக்கும் தப்புவிக்கிற தேவன் இனிமேலும் தப்புவிப்பார். உங்க வாழ்க்கை.